பேயனாய் ஒழிந்தேன் நம்பிரானுக்கே, பேயனாய் ஒழிந்தேன் நம்பிரானுக்கேன்னுட்டு ஒரே ஒரு தொடர் தான் அதுல. பேயனாய் ஒழிந்தேன், யாருக்கு ஒழிந்தேன்? எம்பிரானுக்கே ஒழிந்தேன். இப்ப பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கேன்னா நம்ம மூணு பதம், இந்த மூணு சொற்களுக்கான ஒரு அர்த்தத்தை தேடினோம்னா நம்ம டாபிக் முடிஞ்சு போச்சு. ஆனா இதை தெரிஞ்சுக்கணும்னா இது யாரு பேயனாய் விழுந்தேன் நம்பிரானுட்டு யாரு சொல்றதுன்னுட்டு ஒரு விஷயம் இருக்கு. இது யாரு சொல்றது? இது இது எங்க வருது? இது குலசேகர ஆழ்வார் சொல்றார். நம்முடைய வைணவ மரபிலே பெருமாள்ங்கிற பேரு ரெண்டு பேர், பெருமாள்ங்கிற பேரு ரெண்டு பேருக்கு தான் பெருமாள்ன்னுட்டு பேர். ஒன்று ஆழ்வாருக்கு பெருமாள்ன்னுட்டு பேரு, இன்னொன்னு ராமனுக்கு பெருமாள்ன்னுட்டு பேர். ரங்கநாதனுக்கு பெருமாள்ன்னுட்டு பேரு கிடையாது. ரங்கநாதனுக்கு என்ன பேரு? பெரிய பெருமாள்ன்னுட்டு பேர். ஏன் பெரிய பெருமாள்? ராமனுடைய பெருமாள் அவர். பெருமாள் வணங்கிய பெருமாள்ங்கிறதால பெருமாள் ஸ்கொயர் அவர், பெரிய பெருமாள். அதனால பெருமாள் என்றால் குலசேகர ஆழ்வாருக்கு தான் பெருமாள்ன்னுட்டு பேர். இதை யாரு காட்டி கொடுக்கிறாருன்னா ரொம்ப அழகான ஒரு தமிழ் தனி பாட்டு, தனியன் பாயிரம்னு சொல்லக்கூடிய பாட்டுல நம்முடைய ராமானுஜர் அழகா சொல்றார். ஒரு கிளியை பார்த்து சொல்றார், இந்த பார் கிளியே, உனக்கு அழகான நான் அமுதத்தை தருவேன், நீ என்ன சொல்லணும்னு சொன்னா, இந்த இந்த தென்னரங்கம்னு சொல்லக்கூடிய ரங்கநாத பெருமாளை பாடுறார் இல்லையா, அந்த பாடக்கூடிய குலசேகர ஆழ்வாருடைய பெயரை கூறு. இன்னமுதம் ஊட்டுகேன் இங்கே வா பைங்கிளியே, தென்னரங்கம் பாட வந்த சீர் பெருமாளுங்கிறார். அப்ப அரங்கன பெருமாள்னு சொல்லல, யார பெருமாள்னு சொல்றாரு? குலசேகர ஆழ்வார பெருமாள்னு சொல்றாரு. அந்த குலசேகர ஆழ்வாரனுடைய மூன்றாவது பதிகத்தின் ஆறாவது பாசுரத்தின் கடைசி வரி, பேயனாய் ஒழிந்தேன் எம்பிரானுக்கே. அவ்வளவுதான். இப்ப பேயனாய் முதல் வரி, எப்படி ஒழிந்தேன்? பேயனாய் ஒழிந்தேன். இப்ப பேயனாய் என்பதற்கு என்ன பொருள், எதை வச்சுக்கிட்டு ஆழ்வார் சொல்றார் அப்படின்னு சொன்னா, பேய் பேயனா, பேய் என்பது ஒரு தன்மை. இந்த தன்மையோடு இருந்து யாராக இருந்தாலும் பேய் தான். அது மனுஷனா இருந்தாலும் என்ன சொல்லுவான்? பணத்துக்காக அலைஞ்சோம்னா அவன் என்ன சொல்லுவான்? பணப்பேய்ன்னு சொல்றோம் இல்லையா? வழக்கில் அப்படித்தானே இருக்கு. பெண்ணுக்காக அலைஞ்சா பெண் பேய்ங்கிறோம், பெண் பித்தன்னு சொல்றோம். மண்ணுக்காக அலைஞ்சா மண் பித்தன்னு சொல்றோம். இப்ப பேயன் என்றால் விடாது பற்றி கொள்ளுதல், ஒன்றையே நினைத்திருத்தல், வேறு ஒன்றையும் நினைக்காமல் இருத்தல். அந்த மாதிரி குணத்தோட இருந்த ஆழ்வார்லேயே அப்படிப்பட்ட ஆழ்வார் இருக்கிறார். இவர் முதல்ல கிடையாது, பேயாழ்வார்ன்னுட்டே ஒரு ஆழ்வார் இருக்கிறார்.
பூதத்தாழ்வார்ட்டு ஒரு ஆழ்வார் இருக்கிறார். ஒன்றையே நினைத்துக் கொள்வார்கள், வேறொன்றும் நினையாதவர்கள். அதுக்குதான் பேய்த்தன்மைன்னுட்டு பேர். வேற எதுலயும் கவனம் செல்லாது. அதாவது உலகத்துல ரெண்டு எக்ஸ்ட்ரீமிசம் இருக்கு. அதாவது பள்ளி கல்லூரியில பாடம் நடத்துறவங்களுக்கு தெரியும் ரெண்டு எக்ஸ்ட்ரீமிசம். ஒன்று வந்து உலகிலேயே உலகியலையே நினைத்து கொண்டிருக்கிறவர், எதை பத்தியும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு அவங்க உலகியல்ல எது இன்பம் என்று நினைக்கிறார்களோ, பெண்ணோ பொருளோ பணமோ ஏதோ ஒன்று, அதையே நினைத்து கொண்டிருக்கிறவர்கள், அதுதான் அவங்களுக்கு முக்கியம். அப்படி ஒரு சாரார் இருக்கிறார்கள், ரொம்ப எக்ஸ்ட்ரீமிசத்தோட. பணம் காசு பணம் காசுன்னா தூக்கத்துல கூட அந்த மாதிரியான ஒரு எண்ணம் இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பேய், அப்படி பேய் பிடிச்சி அலையிறாங்க அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பேய் என்னட்டு பேர். இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க, அதையும் கொஞ்சம் நினைச்சுப்பாங்க, இதையும் கொஞ்சம் நினைச்சுப்பாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாராம், அது ஒரு ஜென்ரலா சொன்னாராம், நீ என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் உலகியலை உன்னால் விட முடியாது, ஆகையினால் ஒரு கையால் உலகியலை பற்றிக்கொள், ஒரு கையால் பகவானை பற்றிக்கொள், இரண்டு கைகளும் பிடித்து கொண்டு நட, ஒரு கட்டத்திலே உலகியலை விட்டுவிட்டு பகவானை இரண்டு கையாலும் பிடித்து கொண்டு கரையேறு. அதுதான் வந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னது இல்லையா? நம்ம என்ன பண்ணுவோம், அந்த பகவானையும் பிடிச்சி இங்க இழுத்துருவோம். அதனால தான் அவன் இங்க வந்திருக்கிறான். உலகியலே நினைத்து கொண்டிருக்கிறவர் ஒரு பேய்த்தன்மை, இரண்டையும் கலந்து இருக்கிறவர்கள். இன்னொருத்தவங்க இருக்கிறாங்க, உலகியலை முழுமையாக விட்டு விட்டவர்கள், உலகியலை பற்றி சிந்திக்காதவர்கள். அவங்களுக்கு தான் பேய் ஆழ்வார் என்று பேரு. குலசேகர ஆழ்வார் அந்த மாதிரி ஒரு இருக்கிறவர் பேய். அதாவது நீங்க பாருங்களா, நம்ம காலேஜில் நான் முப்பத்தாறு வருஷம் இருந்திருக்கிறேன். நாற்பது மாணவர்கள்ல ஒரு ரெண்டு மாணவர்கள் மிக அருமையாக படிப்பார்கள், ரெண்டு மாணவர்கள் மோசமாக படிப்பார்கள், முப்பத்தி ஆறு மாணவர்கள் சாதாரணமாக இருப்பார்கள். நமக்கு யாரு நினைவுக்கு இருக்கும்? ஒண்ணு மோசமானவன் பேர் ஞாபகத்துல இருக்கும், இல்ல நல்லா படிக்கிறவன் பேர் ஞாபகத்துல இருக்கும். நடுவுல இருக்கிறவங்களுக்கு ஞாபகம், ஏன்னா இவன் இப்படியும் மாறலாம் இப்படியும் மாறலாம். அதனால பேய் என்பது ரெண்டு எக்ஸ்ட்ரீமிசம் இல்லையா? படிக்காதவனுக்கும் பேய்னு தான் பேரு, படிச்சவனுக்கும் பேய்னு தான். நடுவுல இருக்கிறவங்களை பத்தி கிடையாது. அதுதான் ஆழ்வார் வந்து சொல்லும் பொழுது பேயனாய் பேயனாய். இந்த பேயனாய்ங்கிற வார்த்தை இவர் மட்டும் உபயோகப்படுத்தல, சுருக்கமா சொல்றேன், நிறைய இருக்கு. ஆண்டாள் உபயோகப்படுத்துற. கீசு கீசென்று ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பேய் பெண்ணேங்கிறார். உள்ள இருக்கிற பெண்ணை பார்த்து பேய் பெண்ணேங்கிறார். இவர் ரொம்ப விடாம தூங்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, என்ன சொல்லுவோம் நம்ம? என்ன பேயாட்டம் தூங்குறாங்கிறோம்ல. சரி, விடாம வீழ்ச்சிக்கிட்டு இருக்கிறான், தூங்கவே மாட்டேங்கிறான். ராத்திரி ரெண்டு மணிக்கு போனா லைட் போட்டுக்கிட்டு வீழ்ச்சிட்டு இருக்கிறான்னா பேய் மாதிரி வீழ்ச்சிட்டு இருக்கிறோன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப வீழ்த்து கொண்டு இருக்கிறவனும் பேயின்னு தான் சொல்றான், தூங்குறவனையும் பேய் தான் சொல்றான். ரெண்டு ரெண்டு எக்ஸ்ட்ரீமிசம். அதை தான் ஆழ்வார் என்ன சொல்றாரு, பேயரே எனக்கு யாவனும் யாருமோர் பேயனே.
அவனை பார்த்தா இவனுக்கு பேயா தெரியுது, இவனை பார்த்தா அவனுக்கு பேயா தெரியுது. பேயனே எனக்கு யாவரும், யாவரும் யாரை பார்த்தாலும் எனக்கு பேயனா தெரியுது. என்ன எப்ப பார்த்தாலும் ஏதாவது கணக்கு போடுறான், நாலு ரெண்டு எட்டுங்கிறான், எனக்கு இவ்வளவு வட்டி பணம் வர, இதே சிந்தனை தான் அவனுக்கு இருக்கே தவிர வேறு சிந்தனையே காணமே இல்லையா? ஆக நீ என்ன பேய் மாதிரி இருக்கிற. அதாவது ரெண்டு விஷயம் இப்ப திருப்பல்லாண்டுல சொன்னாரு, வாழாட்பட்டு நின்றீர், கூழாட்பட்டு நின்றீர். வாழ ஆசைப்பட்டவர்கள் வைஷ்ணவத்துல ரெண்டு விதம், ஒண்ணு ஜீவனம், இன்னொன்னு உஜ்ஜீவனம். ஜீவனம்னா உண்டி, அது ஆழ்வார் இந்த பாசுரத்தை சொல்றாரு, உண்டியே உடையே என்று உகந்து போடும் மண்டலத்தோடும் கூடுவதில்லையா. சாப்பாடு அப்புறம் வந்து இது இல்லையா? ஆனா ஆழ்வார்கள் நிலை அப்படி கிடையாது. இவர்களுக்கு சாப்பாடு உண்டு, ஆனா அந்த சாப்பாடெல்லாம் கண்ணன் தான். உண்ணும் சோறு பருகு நீர் தின்னும் வெற்றிலை எல்லாம் எனக்கு கண்ணனே என்னும் பாரதி சொல்றான் இல்லையா, பார்க்கும் இடத்திலெல்லாம் நந்தலாலா நிந்தன் பச்சை நிறம் தோன்றுதையே நந்தலாலா. பச்சை தான் இருக்கு, யாரை பார்த்தாலும் சிகப்பை பார்த்தாலும் பச்சையா இருக்கு. வாசுதேவம் சர்வம் இது சமகாத்மா சுதர்லபகா, எங்கே பார்த்தாலும் என் கண்ணன் தான் தெரிகிறான் என்கிற ஒரு மயக்க நிலை. அந்த மயக்க நிலை தான் பித்து பிடித்த நிலை என்னட்டு பேர். அந்த பித்து பிடித்த நிலை மாற்றாளை பார்த்தா பித் பித்தனா தெரியும். பேயனே எனக்கு யாவரும் யானும் ஓர் பேயனே. இது எல்லா இடத்துலயும் இருக்கு. சைவத்துல இல்லையானா சைவத்துல இருக்கு. சைவத்துல புனிதவதியார்ன்னுட்டு ஒரு அம்மையார் இருந்தாங்க. அவங்க வந்து கடைசியில தனக்கு பேய் கோலம் வேண்டும் என்று கேட்டு பெற்றுக்கொண்டார். அவங்க பாடல்ல பாடும் பொழுது என்ன சொல்றாங்க, காரைக்கால் பேயன்னுட்டு மூத்த திருப்ப திரு திருப்பதிகத்துல தன்னை பத்தி சொல்லிக்கிறாங்க. ஆ சைவத்துல இதுதான் எப்படி இருக்கணும்.